நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு உச்சக்கட்ட அலர்ட் அப்படின்னு சொல்லணும். திடீரென பாகிஸ்தான் மீது பறந்த பிரதமர் Modi அவர்களுடைய விமானம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பதற்றம் வந்து தொற்றி இருந்திருக்கு. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ரஷ்ய அதிபருக்கு பிரதமர் Modi அவர்கள் வந்து அவசர அவசரமாக கூப்பிட்டு இருந்திருக்கிறாரு. என்ன சொன்னார் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல அவசர அவசரமாக நள்ளிரவுல பிரதமர் Modi அவர்களுக்கு வந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வந்து போன் பண்ணியிருக்கிறாரு. இது பற்றி ஒரு பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பிரதமர் Modi போலவே எங்களுடைய நாட்டுக்கும் தேவை அப்படின்னு India வை வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த பல காலமாகவே மோதல் நிலவிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதற்கிடையில தான் கடந்த வாரம் பிரதமர் Modi அவர்கள் வெளிநாடு சென்றிருந்த நிலையில அப்போது பிரதமர் அவர்களுடைய விமானம் பாகிஸ்தான் மீது பறந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பிரதமர் அவர்களுடைய விமானம் பாகிஸ்தான் மேல பறந்திருக்கு. நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தான் கூட நமக்கு நல்ல உறவு இருந்ததே இல்லை. India வுக்கு பல வழிகளில் தொல்லை கொடுப்பதையே பாகிஸ்தான் வாடிக்கையாக வச்சிருக்கு. இதனால பல விஷயங்கள்ல India பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கை நிலவிட்டு வருது. இதற்கிடையில தான் பாகிஸ்தான் நாட்டுடைய வான்வெளி மீது பிரதமர் Modi அவர்களுடைய விமானம் பறந்ததாக இப்போது தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தானுடைய சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி அளித்த தகவலின் அடிப்படையில் இது தொடர்பான செய்திகளை அந்த நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதாவது பிரதமர் Modi அவர்கள் கடந்த வாரம் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்த நிலையில அப்போதுதான் பிரதமர் Modi அவர்களுடைய விமானம் பாகிஸ்தான் வான்வெளியில பறந்தது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் Modi அவர்களுடைய விமானம் காலை பத்தே கால் மணிக்கு பாகிஸ்தானுடைய வான்வெளியில நுழைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் பாகிஸ்தானுடைய வான்வெளியில இருந்த பிரதமர் அவர்களுடைய விமானம் பதினோரு மணிக்கு பாகிஸ்தானுடைய வான்வெளியிலிருந்து வெளியேறி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பிரதமர் Modi அவர்களுடைய விமானம் சித்ரால் வழியாக பாகிஸ்தான் வான்வெளிக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இஸ்லாமாபாத் மற்றும் லாகூர் கட்டுப்பாட்டு மையங்களின் கீழ் வரும் பகுதிகளில் பயணித்த பிரதமர் Modi யுடைய விமானம் அதுக்கப்புறமா பஞ்சாபுடைய அமிர்தசரஸ் வழியாக India வுக்குள்ள வந்திருக்கு. இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கும் செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமருடைய விமானம் ஒரு நாட்டின் மீது பறக்க சிறப்பு அனுமதி எல்லாம் தேவையில்லை, அனைத்து விமானங்களைப் போல தான் அனுமதி இருக்கு. சில சமயங்கள்ல பிரதமர் அவர்களுடைய விமானத்துக்கு அழைப்பு குறியீடு மட்டும் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதமருடைய விமானம் பாகிஸ்தான் வான்வெளியில பறந்தது முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பார்த்தோம்னா தன்னுடைய வான்வெளியில வந்து அதாவது பாகிஸ்தானுடைய வான்வெளியில வந்து இந்திய விமானங்கள் பறப்பதை பாகிஸ்தான் வந்து தடை செஞ்சிருந்தாங்க. மேலும் பாகிஸ்தானுடைய வான்வெளியை முற்றிலுமாக மூடினாங்க. அதே ஆண்டுல பிரதமர் Modi அவர்கள் ஜெர்மனிக்கு சென்ற நிலையில அப்போது பாகிஸ்தான் வந்து வான்வெளியை பயன்படுத்த அனுமதி கோரப்பட்டது. இருந்தாலும் இந்த கோரிக்கையை பாகிஸ்தான் நிராகரிச்சாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல தான் இப்போது பாகிஸ்தானுடைய வான்வெளியில இந்திய பிரதமர் Modi அவர்கள் பறந்திருக்கிறாரு. மேலும் பிரதமர் Modi அவர்கள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகள்ல போலந்துக்கு போனார் இல்லையா, அப்பதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம கடந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் அந்த நாட்டுக்கு செல்வது இதுவே முதல் முறை. அதே போல எங்களுடைய நாட்டுக்கு பிரதமர் Modi அவர்கள் போல ஒரு தலைவர் தேவை அப்படின்னு அமெரிக்காவுல India வை வந்து புகழ்ந்தோம் Modi அவர்களை புகழ்ந்து பேசியிருக்காங்க பாகிஸ்தான்.
Narendra Modi அவர்களின் கீழ் India வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு வருது. பாகிஸ்தானுக்கும் அவரை போல ஒரு தலைவர் தேவை அப்படின்னு பாகிஸ்தானுடைய அமெரிக்க தொழிலதிபர் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் Modi அவர்களுடைய தேசப்பற்று முழக்கம் India வில் இருக்கும் இந்தியர்களுக்கும் அமெரிக்காவில் வசிக்கும் மற்றும் பணிபுரியும் இந்தியர்களுக்கும் நன்மை செய்யுது அப்படின்னும் பால்டிமோரை சேர்ந்த பாகிஸ்தானுடைய அமெரிக்க தொழிலதிபர் சஜித் தரார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப்புடைய ஆதரவு குடியரசுக் கட்சி தலைவரும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கான அமெரிக்க முஸ்லிம்களின் நிறுவனருமான சஜித் தரார் Modi யின் கீழ் India வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னும் அவரை போல ஒரு தலைவர் முன்னுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தலைமை பொறுப்பேற்றால் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு தேசத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த நாட்டில் உள்ளவர்களுடைய வளர்ச்சியில மட்டுமில்ல, அண்டை நாடுகளில் வசிக்கும் அண்டை நாட்டை சேர்ந்தவர்களுடைய வளர்ச்சியிலும் இருக்கு. India வில் வெகுவான வளர்ச்சி அமெரிக்காவில் இருக்கும் தொழில்நுட்பம் சார்ந்த ஊழியர்களுக்கு வந்து அதிக வாய்ப்புகளை வழங்கியிருக்கு. இதனை உதாரணமாக கொண்டு India வை போல பாகிஸ்தானும் கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். India வுடைய முதல் கல்வித்துறை அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மற்றும் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு போன்றவர்களுடைய முயற்சியினால கொண்டு வரப்பட்ட ஐஐடி மற்றும் ஐஐஎம் போன்ற கல்வி நிறுவனங்கள் India வுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கு. நீண்டகால வளர்ச்சிக்கு கல்வியில முதலீடு செஞ்சால் என்ன வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு India ஒரு உதாரணம். அதனால எங்கள் நாட்டில் அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் நிலவுது. பயங்கரவாதம் மற்றும் சட்ட சிக்கல்கள் சரி செய்ய வேண்டியிருக்கு. எங்கள் நாடு எதிர்கொண்டுட்டு வரும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஒரே தலைவர் தேவை. அவர் வந்து Modi போல இருக்கணும். Modi அவர்கள் வந்தா கூட எங்களுக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுட்டு வருது. தலைநகரங்களை குறிவச்சு இரண்டு நாடுகளும் வான்வெளி தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. இந்த போர்ல இதுவரைக்கும் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பல்வேறு உலக நாடுகளும் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. அண்மையில பிரதமர் Modi அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டாரு. அப்போது போரை நிறுத்துவதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உக்ரைன் அதிபருடன் ஆலோசனை நடத்தினாங்க. ஆனா பிரதமர் அவர்கள் India திரும்பியவுடன் திடீரென உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போர் தீவிரம் அடைஞ்சது. நேற்று ரஷ்யாவில் இருக்கும் முப்பத்தெட்டு மாடி கட்டிடத்துல உக்ரைன் வந்து ட்ரோன் தாக்குதலை நடத்துச்சு. அப்போது அதில் இருந்த பெண் காயமடைஞ்சு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாரு. இருந்தாலும் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகல. இருந்தாலும் உக்ரைனுடைய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில ரஷ்யாவுடைய விமானப்படை சார்பாக உக்ரைன் தலைநகர் கீவ் மீது சரமாரி குண்டுகள் வீசப்பட்டது. இதுல அங்கிருந்த நாலு பேர் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனத்தையும் தெரிவித்தாரு. இதற்கு ரஷ்யாவும் பதில் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தொலைபேசியில் அழைத்து பேசியிருக்கிறாரு. அப்போது உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்தவும் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அமைதி உடன்படிக்கைக்கு முன்வர வேண்டும் அப்படின்னு புட்டின் அவர்களிடம் பிரதமர் Modi அவர்கள் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுது. இது குறித்து Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னுடைய உக்ரைன் பயணம் பற்றி புட்டின்கிட்ட பேசினேன். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரை அமைதியான முறையில் முடிவு கொண்டுட்டு வருவதற்கு India வந்து உறுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நேற்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் Modi அவர்கள் பேசியதை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புட்டினுடன் Modi அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அதனால வரும் நாட்கள்ல போர் வந்து முடிவுக்கு வர வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுது. அதே போல பிரதமர் Modi அவர்கள் கிட்ட அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வந்து பேசியிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பிரதமர் Modi அவர்களுக்கு நேற்று இரவு பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் போன் பண்ணியிருக்கிறாரு.
உக்ரைன் நெருக்கடி குறித்தும் இரண்டு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்த நிலையில அங்கே அமைதியை கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னும் அதற்கு India தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் வங்கதேச நிலைமை குறித்தும் இரண்டு தலைவர்களும் விவாதிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் தொலைபேசியில உரையாடியதாகவும் இது குறித்து பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் தொலைபேசியில பேசின உக்ரைனுடைய நிலைமை உள்பட பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்து விரிவான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் பிரதமர் Modi அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. உக்ரைன் நிலைமை குறித்து விவாதித்த பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய சமீபத்திய உக்ரைன் பயணம் குறித்தும் பைடனிடம் பேசியிருக்கிறாரு. பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் India வந்து உறுதியாக இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். போர்னால பாதிக்கப்பட்ட உக்ரைன்ல அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை சீக்கிரமாக மீட்டெடுக்க India வந்து முழு ஆதரவு தரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் வங்கதேசம் சம்பந்தமாக இரண்டு பேர் என்ன பேசியிருக்காங்கன்னா, வங்கதேசத்தில் நிலவும் அமைதியின்மை குறித்தும் கவலையை தெரிவிச்சிருக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். அங்கே இயல்பு நிலையை சீக்கிரம் மீட்டெடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. வங்கதேசத்தில் இப்போது சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ள நிலையில அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் இரண்டு தலைவர்களும் பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, விடாமல் அடிக்கும் இஸ்ரேல், ஆடி போன மருத்துவர்கள், கை கால்களை இழக்கும் பலஸ்தீனியர்கள். இஸ்ரேல் ராணுவத்துடைய பயங்கர தாக்குதலில் சிக்கியவர்களை ஆபத்தான நிலையில மருத்துவமனைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அவங்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா கை அல்லது காலை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படுது. எங்களுக்கு வேற வழியே இல்லை, ஒரு சில பேருக்கு வந்து கை கால்கள் இல்லை அப்படின்னும் ஆயிரக்கணக்கான பேருக்கு இப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு அதிர்ச்சியூட்டும் மற்றொரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, தாக்குதல்ல சிக்கி ரத்த வெள்ளத்துல உயிர் பிழைத்த பலருடைய கை கால்கள் அகற்றப்படும் நிலை ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கை கால்களை இழந்து தவிப்போருக்கு செயற்கை உறுப்புகள் பொருத்தும் வசதிகள் காசாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கான கான்யூனிஸ் நகர்ல செயற்கை உறுப்புகள் மற்றும் மறுவாழ்வு மையம் செயல்பட்டுட்டு வந்துச்சு. ஆனா இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலை இந்த மையம் சேதமடைஞ்சிருக்கு. பலஸ்தீனியர்களுக்கு நம்பிக்கை அளித்துக் கொண்டிருந்த ஒரே மையமும் இதுதான். இது வந்து இப்போது சிதறி போயிருக்கு. இதனால பலரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாம வேதனை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. கான்யூனிஸ் நகர்ல இருக்கும் மற்றொரு முக்கியமான வசதி தான் கண் மருத்துவமனை. சிக்கலான கண் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக மேற்கொள்ளும் வகையில திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கு. இஸ்ரேல் காசா இடையிலான போர்ல கண் பாதிப்புகள் அதிக அளவுல ஏற்பட்டுட்டு வருது. இவங்களுக்கு கான்யூனிஸ்ல இருக்கும் அல்லமால் மருத்துவமனை பெரிதும் கை கொடுத்துட்டு வருது. இங்கே வாரத்துக்கு நாற்பது அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. சரி நண்பர்களே, இதோட நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.